نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في مخزن التنزيل العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய தனிப்பெரும் கருணையினால் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் கிளையின் சார்பாக சம்பந்தபுரத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் மெகாபோன் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறோம். இந்த மெகாபோன் பிரச்சாரம் ஏன், எதற்கு என்று சொன்னால், இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அக்டோபர் ஐந்தாம் தேதி தென்மண்டலத்தை சார்ந்த மாவட்டங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து இளைஞர்கள் எழுச்சி மாநாடு என்கின்ற ஒரு மாநாட்டை மதுரையில் வைத்து நடத்த உள்ளோம். இந்த மாநாட்டினுடைய நோக்கம் இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் வழிகேடான பாதைகளை விட்டு விலகி தவறான நடத்தைகளிலிருந்து பின்வாங்கி சத்திய மார்க்கமான இஸ்லாத்தையும் அது கூறியிருக்கக்கூடிய நற்போதனைகளையும் பின்பற்றி நடக்கக்கூடிய இளைய சமுதாயமாக, இறைவன் நேசிக்கக்கூடிய இளைஞர்களாக, இறைவன் விரும்பக்கூடிய இளைஞர்களாக அவர்கள் மாறிட வேண்டும் என்பதற்காகத்தான். இன்றைய காலகட்டத்திலே இளைய சமுதாயத்தினுடைய பரிதாபகரமான மிக வேதனையான நிலை என்னவென்று சொன்னால், அதிகம் அதிகமான இளைய சமுதாயம், இளைஞர்கள் தவறான நண்பர்களுடைய பழக்க வழக்கத்தின் காரணத்தினால் போதை பொருட்களுக்கு அடிமையாகி இருக்கக்கூடிய காட்சிகளை இன்றைக்கு பார்த்து வருகிறோம். கல்லூரி மாணவர்களாக இருந்தாலும் பள்ளிக்கூடம் பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் வரைக்கும் சர்வசாதாரணமாக போதை பொருட்களுக்கு அடிமையாகி நிற்கக்கூடிய காட்சியை இன்றைக்கு நாம் பார்த்து வருகிறோம்.
இதனுடைய அடுத்த கட்டமாக இளைய சமுதாயம் போதை பொருட்களிலே மூழ்கி போய் ஒரு புறம் திளைத்துக் கொண்டு அதுதான் நம்முடைய வாழ்க்கை, அதுதான் நம்முடைய இலக்கு என்று உண்மையான இலக்கை மறந்து தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேதனை சூழலிலே, இன்னொரு புறம் மொபைல் போன்களிலே செல்போன் அடிக்டுகளாக, செல்போன்களில் அடிமைகளாக, அதிலே இருக்கக்கூடிய விளையாட்டுகளை, கேமுகளை விளையாடுவதிலே தங்களுடைய முழுமையான நேரங்களை தொலைத்து விடக்கூடியவர்களாக, ஒரு எதை பற்றியும் கவலைப்படாதவர்களாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலையும் பார்க்கிறோம். ஒவ்வொரு பெற்றோரிடத்திலும் இந்த வேதனை இருக்கக்கூடியதை உணர்கிறோம். படிப்பு விஷயத்திலே பின்தங்கியவர்களாக, ஆர்வமற்றவர்களாக, தான் அடுத்து என்ன படிக்க வேண்டும், எதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும், எப்படிப்பட்ட படிப்புகள் எல்லாம் இருக்கின்றன, இலகுவான முறையிலே அரசு துறைகளிலே அதிகார வர்க்கத்திலே கால் பதிக்கக்கூடிய வழிவகைகள் என்ன, இதை குறித்து விழிப்புணர்வு அற்றவர்களாக, அக்கறையற்றவர்களாக போய் அதிகமான இளைஞர்கள் மொபைல் போன்களிலே அடிக்ட் ஆகி, மொபைல் கேமுகளில் அடிக்ட் ஆகி, சமூக ஊடகங்களிலான இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், பேஸ்புக்காக இருக்கட்டும், வாட்ஸ்அப்புகளாக இருக்கட்டும், இதிலே முழுமையாக தங்களுடைய நேரத்தை தொலைத்துக் கொண்டிருக்கக்கூடியதை வேதனையோடு நாம் உணர்கிறோம். அப்ப இந்த சூழல் இளைஞர்களுக்கு சரி என்ற ஒரு போதையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே இது நமக்கு நன்மை பயக்குமா? நம்முடைய குடும்பத்திற்கு நன்மை பயக்குமா? நம்முடைய சமுதாயத்தை முன்னேற்ற பாதையிலே அழைத்து செல்லுமா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. நமக்கு வழங்கப்பட்ட எல்லா அருட்கொடைகளை குறித்தும் நாளை மறுமை நாளில் வல்ல ரஹ்மான் நம்மிடத்திலே விசாரிக்கப் போகிறான். உலகம் அழிந்த உடனே, அழிந்ததற்கு பிறகு அல்லாஹ் எல்லோரையும் விசாரிக்கக்கூடிய அந்த நாளிலே ஒவ்வொரு மனிதரையும், நம் அனைவரையும் தனித்தனியாக அல்லாஹ் அழைத்து விசாரிக்கப் போகிறான். அந்த விசாரணை நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடுமையான கோபத்தில் இருப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்துச் சொல்றாங்க. எந்த ஒரு நபியும் கூட அல்லாஹ்விடத்துல தலையை உயர்த்தி பேச முடியாத அளவுக்கு அல்லாஹ்வுடைய கோபம் அன்றைக்கு இருக்கும். அப்படிப்பட்ட அந்த நேரத்திலே அல்லாஹ் ஒவ்வொருவரையாக அழைத்து கேட்கும் பொழுது முதலாவதாக நமக்கு வழங்கிய எல்லா அருள்கொடைகளை குறித்தும் ஞாபகம் ஊட்டுவான். நமக்கு அவன் வழங்கிய இளமை காலம், நமக்கு அவன் வழங்கிய ஆரோக்கியம், அவன் வழங்கிய செல்வம், அவன் வழங்கிய பிள்ளைகள், எல்லா அருட்கொடைகளையும் அல்லாஹ் நினைவூட்டி விட்டு உனக்கு என்னென்ன அருட்கொடைகளை எல்லாம் வழங்கி இருந்தேனே, இவற்றையெல்லாம் எப்படி நீ செலவழித்தாய், என்னுடைய பாதையிலே செலவழித்தாயா, வீணாக கழித்தாயா என்று கேட்கும் பொழுது நாம் நம்முடைய இளமை காலத்தை சரியான முறையில் செலவழித்திருப்போம் என்று சொன்னால் அந்த மறுமை நாளில் கவலை இல்லாதவர்களாக, பயம் இல்லாதவர்களாக விசாரணை மன்றத்திலே பதிலளிப்போம்.
வீணான விஷயங்களிலே செலவழித்து நேரங்களை வீணான விஷயங்களை கழித்து விட்டு போவோம் என்று சொன்னால் அந்த நாளில் நாம் சிக்கிக் கொள்வோம். கடுமையான நரக நெருப்பிலே தள்ளப்படக்கூடிய சூழல் ஏற்படும். இது நபி பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு இடங்களில் பல்வேறு வடிவங்களிலே நமக்கு இந்த உபதேசங்களை சொல்லித் தந்திருக்கிறார்கள். குறிப்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எச்சரிக்கை செய்யும் பொழுது எப்படி எச்சரிக்கை செய்கிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே, இத்தகுல்லாஹ், அல்லாஹுவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். வல் தன்துரு நஃப்சும் மா கத்தமத் லிகத், நீங்கள் ஒவ்வொருவரும் நாளை மறுமைக்காக எதை சேமித்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை குறித்து சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்ப மறுமை நாளில் நாம் போய் அல்லாஹுக்கு முன்னால் நிற்கும் பொழுது நமக்கு வழங்கிய அருட்கொடைகளை வைத்து அவனை வணங்கக்கூடியவர்களாக, நன்மைகள் செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ் விரும்பக்கூடிய வழியிலே நம்முடைய இளமையை செலவழித்தவர்களாக போய் நிற்போம் என்று சொன்னால் நாளை மறுமை நாளில் வெற்றி அடைந்தவர்களாக ஆகிவிடுவோம். ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார், அல்லாஹ் எப்படி எடுத்துரைக்கிறான்? யார் நரகத்திலிருந்து காப்பாற்றப்பட்டு உதுகுலுல் ஜன்னா, சுவனத்திற்குள் நுழைவிக்கப்பட்டாரோ, ஃபக்கத் ஃபாஸ், அவர் வெற்றி அடைந்து விட்டார். அவருக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த பயமும் இல்லை. காலம் காலமாக இளமையோடு சுவனத்தை அனுபவிப்பார். மரணமே அவருக்கு ஏற்படாது, முதுமையே அவருக்கு ஏற்படாது, நோய் அவரை தாக்காது, கவலை வராது, பயம் கிடையாது. சந்தோஷமாக மகிழ்ச்சியாக சுவனத்தில் அவர் எல்லா விதமான விஷயங்களையும் அனுபவிப்பார் என்று இறைவன் சொல்லுகிறான். ஆனால் நம்ம அதற்கு தகுதியானவர்களாக இருக்கிறோமா? இன்றைக்கு நம்முடைய நேரங்களை எப்படியெல்லாம் நாம் வீணடித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று பள்ளிவாசல்கள் சுற்றி இருந்து நமக்கு பாங்கொலி மூலமாக தொழுகைக்கு அழைப்பு விடப்படுகிறது. ஹய்யால ஸலா, ஹய்யாலல் ஃபலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று ஒவ்வொரு முறையும் வாத்தியங்கள் அந்த பாங்கு ஓசையின் மூலமாக நமக்கு சொல்லுகிறார்கள். ஆனால் அல்லாஹு அக்பர் என்கின்ற அந்த வார்த்தையை கேட்கிறோம், அல்லாஹு பெரியவன் என்கின்ற அந்த வார்த்தையை கேட்கிறோம். ஆனால் அதற்கு பதில் சொல்லாமல் வீடியோ கேமில், கம்ப்யூட்டர் கேமில், ஃப்ரீ ஃபயரில் நம்முடைய நேரங்களை தொலைத்துக் கொண்டு அதில் மூழ்கி போய் இருக்கிறோம். ஹய்யால ஸலா, ஹய்யாலல் ஃபலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று அழைப்பை கேட்கிறோம். ஆனால் வீணான விஷயங்களிலே மூழ்கி போய் இன்ஸ்டாகிராம்களில் ரீல்ஸுகளை பார்ப்பதிலும், பேஸ்புக்குகளிலே ரீல்ஸுகளை பார்ப்பதிலும், ஷார்ட்ஸுகளை பார்ப்பதிலும் அதில் நம்முடைய நேரத்தை தொலைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படின்றால் இளைஞர்களாக இருக்கக்கூடிய நாம் நாளை மறுமை நாளை மறுமை நிலையை நினைத்து யோசிக்க வேண்டாமா? கவலைப்பட வேண்டாமா?
நரகவாதிகள் நரகத்திலே கடுமையான வேதனையை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். சக்கர் என்னும் நரகம் அப்படியே கொதித்துக் கொண்டு அவர்களை அப்படியே கருக்கி மீண்டும் மீண்டும் அந்த வேதனை அவர்களுக்கு கொடுக்கப்படும் பொழுதெல்லாம் அவர்கள் அந்த வேதனை தாங்காமல் மறுமையிலே நரகத்திலே புலம்பிக் கொண்டும் கதறிக்கொண்டும் இருப்பதை பார்த்து சுவனவாசிகள் நரகவாசிகளிடத்திலே கேள்வி எழுப்புவார்கள், இந்த சக்கர் என்னும் நரகத்தில் உங்களை தள்ளியது எது? இந்த நரகத்திற்கு நீங்கள் வருவதற்குண்டான காரணம் என்ன என்று கேட்பார்கள். அப்ப அந்த சகர் என்னும் நரகத்தை சார்ந்த நரகவாசிகள் புலம்புவார்கள், நாங்கள் தொழாதவர்களாக இருந்தோம். முதல் விஷயம், முதல் செய்தி என்ன? நரகத்தில் அவர்கள் கிடப்பதற்குண்டான முதல் காரணம், நாங்கள் தொழாதவர்களாக இருந்தோம், தொழுகையை புறக்கணித்து வந்தோம், தொழுகையின் பக்கம் அழைப்பு கொடுத்தாலும் அந்த அழைப்பை கேலி செய்தோம், தொழுகைக்கான அழைப்பு கொடுக்க வரக்கூடியவர்களை விட்டும் நாங்கள் விரண்டு ஓடினோம், இதுதான் நாங்கள் நரகத்தில் வந்து கிடப்பதற்குண்டான காரணம் என்று சொல்வார்கள். இரண்டாவதாக என்ன? நாங்கள் ஏழைகளுக்கு, பசித்தவர்களுக்கு உணவளிக்காதவர்களாக இருந்தோம். மூன்றாவதாக அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் தான் இன்றைய இளைய சமுதாயம் அதிகமாக சிந்திக்க வேண்டிய காரணம். நாங்கள் வீணாக மூழ்கி கிடந்தவர்களோடு நாங்களும் மூழ்கி கிடந்தோம். நேரங்களை வீணான வழியில் செலவழிப்பாங்கல்ல, மொபைல் போன்ல, இன்ஸ்டாகிராம்ல, ரீல்ஸ் பாக்குறதுல, ஷார்ட்ஸ் பாக்குறதுல, இதுலயே எங்களுடைய நேரத்தை செலவழித்து எங்களுடைய நேரங்கள் வீணாக்கி கொண்டு இருந்தோம். மறுமை ஏற்படாது என்று நாங்கள் எண்ணிக்கொண்டிருந்தோம். என்ன சொல்லுவாங்க கடைசி என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மறுமை நாள் ஒண்ணு வராது, இது சும்மா நம்மளை பயங்காட்டுறதுக்காக சொல்லிவிட்டு போயிருக்கிறாங்க, உலகம்லாம் அழியாது, மறுமையில ஏற்படாது என்று நாங்கள் அலட்சியமாக இருந்தோம். அப்ப நாங்கள் தொழாதவர்களாக, நேரங்களை வீணடிப்பவர்களாக, மறுமை வராது என்று நம்புபவர்களாக நாங்கள் இருந்ததின் காரணத்தினால்தான் இந்த சக்கர் என்கின்ற நரகத்தில் இன்றைக்கு விழுந்து கிடக்கிறோம். இவ்வளவு வேதனைகளை இந்த நரகத்திலே நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அந்த நரகவாசிகள் புலம்பக்கூடிய புலம்பல்களை அல்லாஹ் பதிய வைக்கிறான் என்று சொன்னா, நம்முடைய நிலைமை என்ன? மரணம் என்பது எப்பொழுது வேண்டுமானால் வரலாம். ஏதோ வயது முதிர்ந்த காலத்தில் தான் மரணம் வரும் என்பது கட்டாயம் கிடையாது. ஜிம்முக்கு போய் உடலை திடகாத்திரமாக வைத்திருக்கக்கூடிய ஆணழகனாக கட்டழகனாக இருப்பவர்கள் கூட இளம் வயதிலே மரணித்து போகக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். வாகனம் ஓட்டிக்கொண்டே இருக்கிறார், நல்ல ஒரு இளைஞராக இருக்கிறார், அப்படியே ஹார்ட் அட்டாக் வருகிறது, அப்படியே சுருண்டு விடுகிறார். நிறைய இடங்களில் பார்க்கிறோம், ஆடல் பாடல் என்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள், ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையிலேயே உயிர் போய்விடக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப நம்ம நினைத்து கூட பார்க்க மாட்டோம், பார்த்திருக்க மாட்டோம், மரணம் இப்படியெல்லாம் நம்மை வந்து பிடிக்குமா என்று. அந்த வழியில் வந்து மரணம் நம்மை முன்னால் நிற்கும்.
மரணம் ஏற்பட்டு விடும் என்று சொன்னா திரும்ப நாம மீண்டும் எத்தனை முறை அல்லாஹ்விடத்தில் கெஞ்சினாலும் எனக்கு மீண்டும் அவகாசம் கொடு இறைவா என்று எத்தனை முறை கேட்டாலும் அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லக்கூடிய பதில் என்ன? வலை யுஅখিரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. எந்த ஒரு ஆத்மாவாக இருந்தாலும் அதற்குரிய அஜல் தவணை வந்துவிடும் என்று சொன்னால் அதை ஒரு பொழுதும் நாம் ஒரு நொடி கூட பிந்த மாட்டோம், தாமதிக்க மாட்டோம். எந்த நேரத்தில், எந்த இடத்தில், எந்த சமயத்தில், நொடி பொழுதில் மரணம் ஏற்பட வேண்டும் என்று அல்லாஹ் எழுதியிருக்கிறானோ அந்த நொடி பொழுது ஒரு நொடி கூட முந்தாது பிந்தாது சரியாக நம்மை வந்து மரணம் அடைந்து விடும். அப்படி மரணத்தை சந்தித்து விட்டால் நாம் எந்த ஒரு நன்மையும் நமக்காக சேகரித்துக் கொள்ள முடியாது. ஒரு சுபஹானல்லாஹ் சொல்ல இயலாது, ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல இயலாது. தொழுகைக்கு அழைப்பு விடப்பட்டாலும் தொழுகைக்கு போய் தொழ முடியாது. ஜனாசாவாக இருப்போம். நம்மை குளிப்பாட்டுவார்கள், கஃனிடுவார்கள், தொழுகை நடத்துவார்கள், அடக்கம் செய்து விடுவார்கள். அப்ப இதற்கு பிறகு நமக்கு என்ன நன்மையை சேகரிக்க முடியும்? ஒன்றும் செய்ய இயலாது. அதனாலதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், உன் உடம்புல ரூஹு ஓடும் பொழுது, உனக்கு நல்ல சிந்தனைகளை நாம் கொடுத்திருக்கும் பொழுது, அழகான இளமை பருவத்தை தந்திருக்கும் பொழுது, உன்னுடைய நேரத்தை, உன்னுடைய இளமையை, ஆற்றலை என்னை வணங்குவதிலே நீ செயல்படுத்து. கல்வியை நோக்கி நீ பயணி, ஆரோக்கியமான பாதையை நோக்கி நீ பயணித்து செல். இதுதான் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் முன்னேற்றத்தை தரும் என்று சொல்லி அல்லாஹ் இளைய சமுதாயத்தை நோக்கி அழைப்பு விடுக்கிறான். அந்த அழைப்பை விடுப்பதற்காகத்தான் நாம இந்த தென்மண்டல இளைஞர்கள் எழுச்சி மாநாட்டை இன்ஷா அல்லாஹ் அக்டோபர் ஐந்தாம் தேதி நடத்துகிறோம். இந்த மாநாட்டினுடைய சிறப்பம்சம் என்ன? இன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னா, நிறைய அரசு துறைகள்ல நீதித்துறை நீதிபதிகளாக இருக்கட்டும், வழக்கறிஞர்களாக இருக்கட்டும், நிர்வாகத்துறையாக இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கட்டும், வட்டாட்சியராக இருக்கட்டும், அல்லது கிராம நிர்வாக அலுவலர்களாக இருக்கட்டும், அல்லது வருவாய்த்துறை ஆய்வாளர்களாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், ராணுவத்தின் உயர் பதவிகளாக இருக்கட்டும், எந்த ஒரு அரசு நிர்வாகத்திலும் அதிகார வர்க்கத்திலும் இஸ்லாமிய இளைஞர்கள் மிகவும் குறைந்த நிலையில் தான் இருக்கிறார்கள். விரல் விட்டு எண்ணக்கூடிய வகையில தான் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதவிகளில் இருக்கக்கூடியவர்களை பார்க்கிறோம். அப்ப இத்தனை இஸ்லாமிய பெருமக்கள் இருந்தும் ஏன் கல்வியிலே நாம் முன்னேறாமல் இருக்கிறோம், வேலை வாய்ப்புகளில் முன்னேறாமல் இருக்கிறோம் என்று சொன்னால், இளைஞர்களாக இருக்கக்கூடிய நாம நம்முடைய சமூகத்தின் முன்னேற்றமாக இருக்கக்கூடிய கல்வி பாதையை எப்படி தேர்வு செய்ய வேண்டும், எந்த படிப்பை தேர்ந்தெடுத்து படுத்தா படித்தால் அரசு துறையிலே நாம் கால் ஊன்றலாம், அதிகார வர்க்கத்தை நாம் கைப்பற்றலாம் என்கின்ற அந்த வழிகாட்டுதல்கள் இல்லாமல் அல்லது வழிகாட்டுதல் பக்கம் செல்லாத அக்கறையற்றவர்களாக இருக்கிறோம். அப்ப அதை கவனத்தில் கொண்டுதான் கல்வி விழிப்புணர்வு அரங்கத்தை நம்முடைய மாநாட்டில் ஒரு முக்கியமான அரங்கமாக வைத்து ஏராளமான கல்வி வல்லுநர்களை வெளியிலிருந்து அழைத்து அவர்கள் மூலமாக சரியான அந்த கல்வி பாதையை வழிகாட்டியை தருவதற்காக அந்த அரங்கங்கள் நடத்தப்படுகிறது. அப்ப இதை உங்கள் வீட்டு பிள்ளைகள் பங்கு பெறும் பொழுது அவனுக்கு கல்வி சம்பந்தமான ஒரு சரியான விழிப்புணர்வு கிடைக்கும். நாம அடுத்து என்ன படிக்கணும், பிளஸ் டூ படிச்சோம், பிளஸ் டூ முடிச்சிட்டு நாம அடுத்து எதை தேர்வு செய்தால் அரசு துறைகளுக்கு போகலாம், எது நல்ல ஒரு நமக்கு ஒரு கண்ணியத்தை அந்தஸ்தை தரக்கூடிய ஒரு வேலையாக இருக்கும் என்பதை அவன் தேர்வு செய்து அந்த கல்வியை நோக்கி அவன் பயணிப்பதற்கு ஒரு இலகுவான பாதையாக அமையும். இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு இவ்வுலகத்திலும் மறுமையிலும் அவர்கள் நம்முடைய பிள்ளைகள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, இந்த அக்டோபர் ஐந்தாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய மாநாட்டுக்காக குடும்பத்தோடு நாம் கலந்து கொள்வோம் என்பதை உங்கள் மத்தியில் நினைவுபடுத்தி வரவேற்பு சொல்லி அல்லாஹ்விடத்திலே அவனுடைய அருளை கேட்டு பிரார்த்தித்து உரைக்கு திரைவிடுவோம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அவன் மதரசா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வருகிற அக்டோபர் ஐந்தாம் தேதி வாகன ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. தாய்மார்கள் சிரமங்களில் கொள்ளாது தங்களது இளைய வயது பசங்களை இந்த மாநாட்டிற்கு கண்டிப்பாக அழைத்து வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த மாநாட்டிற்காக செல்வதற்கு வாகன ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதால் அதற்குண்டான பொருளாதாரங்கள் வருபவர்களிடம் கொடுத்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் நமது பள்ளியில் அசருக்கு பின்பு குழந்தைகளுக்கு உண்டான மக்தப் மதரசா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் தங்கள் குழந்தைகளை சேர்த்து அவர்கள் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்காக அனுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.